திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். சிவபுராணம் இரண்டாம் நாள் ஏழு வரிகள் பார்த்தோம் நேற்றைக்கு. இன்றைக்கு எட்டாம் வரியிலேருந்து பதினான்காம் வரி வரைக்கும் அடுத்த ஏழு வரிகள், அதற்கான அர்த்தம் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல பாடலுக்குள்ள போயிடலாம், அதன் பிறகு அதனுடைய அர்த்தம், சாராம்சம் இதை புரிஞ்சுக்கலாம். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. இதுதான் அந்த ஏழு வரிகள். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு தன்னை சார்ந்திருக்காமல் தன்னை நம்பாமல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அரிய பொருளாக இருக்கக்கூடிய இறைவா உன்னுடைய பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உன்னை கை கூப்பி வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. உள்ளத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கோன் அப்படின்னா மன்னன்னு அர்த்தம். மன்னனே உன்னுடைய புகழ் ஓங்குக. கோன் கழல்கள் வெல்க, உன்னுடைய பாதம் ஒவ்வொரு இடத்திலும் ஜெயிப்பதாக இருக்கட்டும். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரம்னா தலை, தலை வணங்கி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர்கள் எட்டாத உயரத்தை அவர்களுக்கு அளிக்கக்கூடிய இறைவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து குறிப்பிடுறாங்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. ஈசனே உன்னை வணங்குகிறேன், எந்தை என்னுடைய தந்தையே உன்னை வணங்குகிறேன். தேசனடி போற்றி sivan சேவடி போற்றி. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானே உன்னை வணங்குகிறேன். சிவபெருமானே உன்னுடைய பாதம் பணிகிறேன் அப்படிங்கறதான் இதனுடைய அர்த்தமா அமைஞ்சிருக்கு. நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. ஒளியாக இருக்கக்கூடிய இறைவா உன்னை வணங்குகிறேன். மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாயை உலகத்தில் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து நம்மளை காப்பாத்தி அடுத்த ஒரு பிறவி நமக்கு இல்லாம பாத்துக்கக்கூடிய அந்த மாயையான உலகத்திலிருந்து நம்மளை காக்கக்கூடிய இறைவா உன்னை நான் வணங்குகிறேன். இதுதான் இந்த ஏழு வரிகளினுடைய அர்த்தமாக அமைஞ்சிருக்கு. ஆக இந்த ஏழு வரிகள்லையும் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இரண்டாவது பகுதியான இந்த சிவபுராணத்துல அடுத்த ஏழு வரிகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மறுபடியுமே ஒவ்வொரு விதத்திலையும் இறைவனை பெருமைப்படுத்தி சொல்லும் விதமாக தான் மாணிக்க வாசகர் வந்து பாடியிருக்கிறாரு. அதாவது நம்மளுடைய ஊழ்வினை நீங்கி, நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு பாதையாக, ஒரு பாலமாக இந்த சிவபுராணம் இருக்கு அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமே கிடையாது. கிட்டத்தட்ட நூத்தி எட்டு வரிகள் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பாடலை நம்ம ஏழு ஏழு வரிகளாக பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக நாளைய எபிசோட்லையும் அடுத்த ஏழு வரிகளுக்கான அந்த அழகான அர்த்தம், அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பா சொல்றேன். ஆனா அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நம்மளுடைய திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.